ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல நைன்த்து மேக்ஸ்ல இருக்கக்கூடிய கிராஃப் சம் தான் பார்க்க போறோம். அதுல பாருங்க, எந்த சம் பார்க்குறோம் அப்படின்னா draw the graph of three x plus two y equal to fourteen. அதாவது மூணு எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு பதினாலின் வரைபடம் வரைகன்னு ஒரு சம் இருக்கும். இந்த சம் வந்து கொஞ்சம் பசங்க வந்து சிரமப்படுவாங்க இந்த சம் போடுறதுக்கு. அதை எப்படி ஈஸியான மெத்தட்ல போடலாம் அப்படிங்கிறத நான் இங்க சொல்ல போறேன். கவனிங்க, ஈஸியா இருக்கும். ஸோ முதல்ல இந்த ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். என்ன ஈக்குவேஷன்? மூணு எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு பதினாலு. இப்போ இந்த ஈக்குவேஷனுக்கு நம்ம ஒரு டேப்லர் காலம் எடுக்கணும் அப்படின்னா, டேப்லர் காலம் நீங்க ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை நம்ம ஒய் ஈக்குவல் டு மாத்தணும். அதாவது ஒய் டேர்ம் மட்டும்தான் லெஃப்ட் சைடு இருக்கணும், மீதி எல்லா டேர்மும் ரைட் சைடு போயிடுச்சுன்னா தான் நீங்க எக்ஸ் வேல்யூ ஃபைண்ட் பண்ணா அது கரஸ்பாண்டிங் ஒய் வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். ஸோ பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சு நம்மளால கிராஃப் ட்ரா பண்ண முடியும். ஸோ இந்த ஈக்குவேஷனை நம்ம என்னவா மாத்தணும் அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு நம்ம மாத்த போறோம். அப்போ ஒய் டேர்மை மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ் டேர்மை ரைட் சைடு கொண்டு போகலாம். எக்ஸ் டேர்ம் பார்த்தீங்கன்னா இங்க அடிஷன் இருக்குது. அடிஷன் இருக்கக்கூடிய ஒரு டேர்ம் ரைட் சைடு போச்சு அப்படின்னா, left side to right side போச்சு அப்படின்னா சப்ட்ராக்ஷன் ஆயிரும். அதாவது வந்து இங்க பிளஸ்ல இருந்ததுன்னா அந்த பக்கம் போகும்போது மைனஸ்ல வரும். அப்ப என்ன பண்ணலாம்னா இங்க இருக்கக்கூடிய டூ ஒய்யை மட்டும் இங்கேயே வச்சுக்கலாம். ஃபோர்டீன் ஆல்ரெடி அங்க இருக்கு. இந்த பிளஸ் த்ரீ எக்ஸ் அந்த சைடு போகும்போது என்ன ஆகும்னா மைனஸ் த்ரீ எக்ஸ். அப்போ two y equal to fourteen minus three X வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு டூ ஒய்னு வேண்டாம், நம்மளுக்கு ஒய் மட்டும் இருந்ததுன்னா தான் நம்மளுக்கு டேப்லர் காலம் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த ஈக்குவேஷனை திரும்ப என்ன பண்ண போறோம்னா ஒய்யை மட்டும் இங்க வச்சுட்டு இந்த டூவை அந்த சைடு கொண்டு போக போறோம். இங்க டூக்கு ஒய்க்கு இடையில இன்டூ இருக்கு. ஸோ இன்டூ அதாவது மல்டிபிளிகேஷன் இருக்கக்கூடிய டூ அந்த பக்கம் போனா என்ன ஆகும்னா டிவிஷன் ஆகும். ஸோ ரைட் சைட்ல பாருங்க ரெண்டு டேர்ம் இருக்கு. ஸோ ரெண்டு டேர்மையுமே எதால டிவைட் பண்ணணும்னா டூவால டிவைட் பண்ணணும். ஸோ ஃபோர்டீனையும் டூவால டிவைட் பண்ணுங்க, இந்த த்ரீ எக்ஸையும் டூவால டிவைட் பண்ணுங்க. ஸோ ரெண்டுக்குமே பை டூ பை டூ போட்டாச்சு. அப்போ y equal to fourteen by டூனா எவ்வளோ? செவன். பதினாலு ரெண்டால வகுத்தா ஏழு மைனஸ் இதுல இருக்கக்கூடிய நம்பர் ஃப்ராக்ஷனை மட்டும் தனியாக எழுதிக்கிங்க. ஸோ என்னன்னு வரும்? Seven minus three by two கூட எக்ஸ். ஸோ பாருங்க, இப்படி இருந்த ஒரு ஈக்குவேஷன் ஒய் ஈக்குவல் டுன்னு மாறிடுச்சு பாருங்க. ஸோ எந்த ஈக்குவேஷன் இந்த மாதிரி கொடுத்தாங்கனாலும் சரி, இந்த மாதிரி நீங்க ஒய் ஈக்குவல் டுன்னு மாத்தினதுக்கு அப்புறம் டேப்லர் காலம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ டேப்லர் காலம் எப்படி போடணும்? ஃபர்ஸ்ட் எப்பவுமே நம்ம வந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா எக்ஸ் எடுத்துக்கணும். எக்ஸுக்கு நம்மளா வேல்யூஸ் எடுத்துக்கணும். அந்த எக்ஸ் வேல்யூ நம்ம இங்க சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்ம எடுத்துக்கிட்ட எக்ஸ் வேல்யூக்கு கரஸ்பாண்டிங்கான ஒய் வேல்யூ கிடைக்கும். அந்த அதை வந்து பாயிண்ட்ஸா எடுத்து மார்க் பண்ணா நம்மளுக்கு தேவையான கிராஃப் கிடைச்சிரும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ், அடுத்த லைன்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஈக்குவல் டுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டேர்ம் எழுதணும். ஃபர்ஸ்ட் டேர்ம் இங்க என்ன இருக்குது? செவன். ஸோ இங்க செவன் எழுதிக்கலாம். அடுத்த லைன்ல என்ன எழுதணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய செகண்ட் டேர்ம். செகண்ட் டேர்ம் என்ன இருக்குது? மைனஸ் த்ரீ பை டூ எக்ஸ்னு இருக்குது. ஸோ இங்க மைனஸ் த்ரீ பை டூ எக்ஸ்ன்னு எழுதணும்.
சரிங்களா? செவன் ஃபர்ஸ்ட், இருக்கக்கூடிய மைனஸ் சைனை சேர்த்து மைனஸ் த்ரீ பை டூ எக்ஸுங்கிறது அடுத்தது. அடுத்தது இந்த ரெண்டையும் சேர்த்துனா என்ன கிடைக்கும்னா ஒய் கிடைக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய டேப்லர் காலம். சரிங்களா? எப்படி டேப்லர் காலம் எடுத்துட்டோம்னு புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸ், அடுத்தது செவன், அடுத்தது minus three by two x. So ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ஒய். இப்போ நம்ம எக்ஸுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளா தானே வேல்யூஸ் எடுத்துக்க போறோம். அப்படி எடுத்துக்கிறது நம்மளுக்கு டூ வேல்யூஸ் இருந்தாலும் நம்மளால ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ண முடியும். நம்ம இங்க வந்து நம்ம த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்க போறோம். அட்லீஸ்ட் டூ வேல்யூஸ் இருந்தா போதும். நீங்க மேக்ஸிமம் எவ்வளோ வேல்யூஸ் வேணாலும் இருக்கலாம். நம்ம இங்க நம்ம த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸுக்கு மைனஸ்ல ஒரு நம்பர், ஜீரோ பிளஸ்ல ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். அப்படிதான் எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கிராஃப் வந்து ஓரளவுக்கு வந்து ஃபுல்லா நம்மளுக்கு ஒரு கிராஃப் ஷீட் ஃபுல்லா வர மாதிரி இருக்கும். அதுக்காக அப்படி எடுக்கிறோம். ஸோ எக்ஸுக்கு மைனஸ்ல ஒரு வேல்யூ எடுக்கணும். இதுல நீங்க இன்னொரு பாயிண்ட் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு ஃப்ராக்ஷன் டேர்ம் வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன்ல ஃப்ராக்ஷன் டேர்ம் வந்ததுன்னா நீங்க எடுக்கிற நம்பர்ஸை இங்க டினாமினேட்டர்ல என்ன நம்பர் இருக்குதோ அதோட மல்டிபிள்ஸா எடுத்துக்கணும். அது மட்டும்தான் நம்மளுக்கு இந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். இதே நேரத்துல செவன் மைனஸ் த்ரீ எக்ஸ்ன்னு இருக்கு. இந்த த்ரீ பை டூன்னு ஃப்ராக்ஷனா வராம த்ரீ எக்ஸ்ன்னு வந்திருந்ததுன்னா நீங்க எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது, எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா இங்க த்ரீ பை டூ எக்ஸ்ன்னு ஒரு ஃப்ராக்ஷனா வந்திருக்கிறதுனால இங்க டினாமினேட்டர் என்ன இருக்குதோ அதோட மல்டிபிளா எடுத்துக்கணும். டினாமினேட்டர் என்ன இருக்கு? டூ. டூவோட மல்டிபிள்ஸ் என்ன வரலாம்? டூ, ஃபோர், சிக்ஸ் அந்த மாதிரி நம்பர்ல எது வேணாலும், ரொம்ப பெரிய நம்பர் எடுக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு கிராஃப்ல என்ன நம்பர்ஸ் இருக்கோ அது கூட எடுத்தோம்னா தானே கிராஃப் டிரா பண்ண முடியும். ஸோ நீங்க ஒரு சிக்ஸ் எயிட்டுக்குள்ள எடுக்கிற மாதிரி எடுங்க. நம்ம இங்க என்ன எடுக்கலாம் அப்படின்னா மைனஸ் ஃபோர் எடுத்துக்கலாம். இங்க ஜீரோ, இங்க வந்து டூவும் எடுக்கலாம், ஃபோரும் எடுக்கலாம், சிக்ஸும் எடுக்கலாம், என்ன நம்பர் வேணாலும் எடுக்கலாம். என்ன நம்பர் எடுத்துக்கணும்னு சொல்ற மல்டிபிள்ஸ் ஆஃப் டூவா எடுக்கணும். அது என்ன நம்பர் எடுத்தாலும் ஓகே. நான் எடுத்துக்கிறது மைனஸ் ஃபோர் ஜீரோ ஃபோர் எடுக்கிறேன். நீங்க வேற நம்பர் கூட ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பாருங்க செவன். ஸோ எல்லா டேபிள் வேல்யூலையும் நம்ம என்னன்னே போட்டுடலாம்னா செவனே போட்டலாம். ஒரு கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்டோடைய வேல்யூ மாறாது. அதனால எல்லாத்துலயும் ஏழு ஏழு ஏழுன்னு எழுதிடலாம். அடுத்தது பாருங்க மைனஸ் மூணு பை ரெண்டு எக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? My first நாம நான் சைனை மைன மல்டிப்ளை பண்ணி எழுதிருங்க. மைனஸ் இன்டூ மைனஸ் என்னன்னா பிளஸ். அதுக்கப்புறம் மூணு பை ரெண்டு எக்ஸ்னா என்ன பண்ணணும்னா மூணால எக்ஸை மல்டிப்ளை பண்ணி வர்ற ஆன்சரை டூவால டிவைட் பண்ணணும்னு அர்த்தம். மூணு பை ரெண்டால எக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். நீங்க சைட்ல கால்குலேஷன் போட்டுதான் எழுதணுங்கிறதெல்லாம் இல்லை. இப்படியே எப்படி போடலாம்னா மூணையும் நாலையும் பெருக்கி வர்ற ஆன்சரை ரெண்டால வகுத்துருங்க. ஸோ மூணையும் நாலையும் பெருக்குங்க. முன்னாங்க எவ்வளோ? பன்னெண்டு. பன்னெண்டை எதால வகுக்கணும்? ரெண்டால வகுக்கணும். பன்னெண்டுக்குள்ள எத்தனை ரெண்டு இருக்கும்? ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ இதோட ஆன்சர் என்ன? பிளஸ் ஆறு. மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் த்ரீயை ஃபோரால மல்டிப்ளை பண்றோம். த்ரீ ஃபோர்ஸ் ஆர் டுவெல். அதையே டூவால டிவைட் பண்றோம். டுவெல்ல டூவால டிவைட் பண்ணா என்ன? சிக்ஸ். அடுத்தது பாருங்க zero plus sorry three by டூவை எதால மல்டிப்ளை பண்ணணும்? ஜீரோவால மல்டிப்ளை பண்ணணும். Minus three by two into zero zero.
அடுத்தது அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க மைனஸ் இருக்கு, இங்க பிளஸ் இருக்கு. மைனஸ் இன்டூ பிளஸ் மைனஸ், சரிங்களா? இந்த பிளஸ் இன்டூ மைனஸ், இந்த மல்டிப்ளிகேஷன் ஆஃப் இன்டிஜர்ஸ்ல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். So minus into plus minus போட்டுட்டு மூணால நாலா மல்டிப்ளை பண்ணுங்க. முன்னாங்கு பன்னெண்டு, த்ரீ ஃபோர்ஸ் ஆர் டுவெல். வர்ற ஆன்சரை டூவால டிவைட் பண்ணணும். டுவெல்ல டூவால டிவைட் பண்ணா என்ன? சிக்ஸ். சரிங்களா? த்ரீ ஃபோர்ஸ் ஆர் டுவெல், டுவெல்ல டூவால டிவைட் பண்ணா சிக்ஸ். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு டேர்மையும் சேர்த்துனா தானே ஒய். ஸோ இந்த ரெண்டு ரெண்டு நம்பர்ஸை சேர்த்துனா நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைச்சிரும்? ஒய் வேல்யூ கிடைச்சிரும். ஸோ செவனை சிக்ஸையும் ப்ளஸ் பண்ணுங்க. செவனை சிக்ஸை ப்ளஸ் பண்ணா தேர்ட்டீன், செவனை ஜீரோவை ப்ளஸ் பண்ணா செவன், செவன் மைனஸ் சிக்ஸ், செவன்லேருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் ஒன். ஸோ இப்போ கீழே என்ன பண்ணணும்? பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதணும். எது பாயிண்ட்ஸு? எக்ஸையும் ஒய்யையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா அதுதான் பாயிண்ட்ஸ். அப்போ மைனஸ் நாலோட கரஸ்பாண்டிங் ஒய் வேல்யூ என்னன்னா பதிமூணு. அப்போ என்ன பாயிண்ட்டு? மைனஸ் நாலு கமா பதிமூணு. அடுத்த பாயிண்ட் என்ன? ஜீரோ கமா ஏழு. அடுத்த பாயிண்ட் என்ன? நாலு கமா ஒன்று. Minus four comma thirteen, zero comma seven, four comma one. இப்போ இந்த பாயிண்ட்ஸை நம்ம கிராஃப்ல மார்க் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? Minus four comma thirteen. So எக்ஸில் மைனஸ் ஃபோர் பார்க்கணும், ஒய்ல தேர்ட்டீன். தேர்ட்டீன்ங்கிறது எங்க இருக்கும்? டுவெல். அடுத்த பாயிண்ட் ஃபோர்டீனா இருக்குமா? ஸோ டுவெல்லுக்கும் ஃபோர்டீனுக்கும் நடுவில் இருக்கிறது தான் வந்து தேர்ட்டீன். ஸோ மைனஸ் ஃபோருக்கு நேரு இந்த இடத்துல டுவெல்லுக்கும் ஃபோர்டீனுக்கும் நடுவில். ஸோ இந்த பாயிண்ட் தான் என்ன? Minus four comma thirteen. அடுத்த பாயிண்ட் என்ன? Zero comma seven. X value zero இருக்கு. எக்ஸ் வேல்யூ ஜீரோ இருந்ததுனாலே அந்த பாயிண்ட் எது மேல இருக்கும்னா ஒய் ஆக்சிஸ் மேல இருக்கும். ஸோ எக்ஸ்ல ஜீரோ, ஒய்ல செவன்ங்கிறது சிக்ஸுக்கு எயிட்டுக்கு நடுவில் வரும். ஸோ இந்த பாயிண்ட் என்ன? Zero comma seven. X value zero இருந்தால் அந்த பாயிண்ட் ஒய் ஆக்சிஸ் மேல இருக்கும். ஒய் வேல்யூ ஜீரோ இருந்ததுன்னா அந்த பாயிண்ட் எக்ஸ் ஆக்சிஸ் மேல இருக்கும். அடுத்த பாயிண்ட் என்ன? ஃபோர் கமா ஒன். எக்ஸ்ல ஃபோர், ஒய்ல ஒன்னுங்கிறது ஜீரோக்கும் டூக்கும் நடுவில் இருக்கும். ஸோ இதுதான் four comma one. So four comma one குறிச்சிட்டு இப்போ இந்த மூணு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிடுறோம். இதுதான் நம்மளுக்கு தேவையான கிராஃப். இது மேல நம்மளோட ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷனை எழுதலாம், இந்த ஈக்குவேஷன் எழுதலாம். ஏன்னா இது ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ எதை எழுதுனீங்கனாலும் கரெக்ட் தான். ஸோ மூணு எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு பதினாலுங்கிற ஈக்குவேஷனை அந்த கிராஃப் மேல எழுதிடணும். அது போக என்ன எழுதணும்? ஒரு கிராஃப் அப்படின்னா கண்டிப்பா ஸ்கேல் எழுதணும். ஸ்கேல் என்ன? எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒன் ஒன் சென்டிமீட்டர் நம்ம எவ்வளவு எவ்வளவா எடுத்திருக்கிறோம்? ஒன் ஒன் யூனிட் எடுத்திருக்கிறோம். ஸோ ஸ்கேல் வந்து என்ன? X axis one centimetre equal to one unit, Y axis one one centimetre equal to எவ்வளோ? Two unit. Y axis one centimetre equal to two units. So கிராஃப்னாலே கண்டிப்பா ஓ மார்க் பண்ணணும், எக்ஸ் எக்ஸ் டேஷ் மார்க் பண்ணணும், ஒய் ஒய் டேஷ் மார்க் பண்ணணும், கண்டிப்பா ஸ்கேல் எழுதணும். கிராஃப் டிரா பண்ணிட்டு கிராஃப் மேல கண்டிப்பா அந்த ஈக்குவேஷனையும் எழுதணும். இதே மாதிரி மற்ற சம்ஸும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you student.